edappadipalanisamy அவர்களுடைய அரசியல் நாகரிகம் போற்றத்தகுந்தது. ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய நன்மை தீமைகளையும் சம அளவில் ஒப்பு நோக்குவதுதான் ஒரு ஊடகவியாளனுடைய தர்மமாக இருக்க முடியும், பத்திரிகையாளர்களுடைய தர்மமாக இருக்க முடியும். அந்த வகையிலே edappadipalanisamy அவர்களுடைய அரசியல் நாகரிகம் மிகுந்தவும் போற்றத்தகுந்தது. காரணம், இந்த கடந்த 4-5 நாட்களாக எடப்பாடி அவர்கள் பல்வேறு மாவட்டங்களில் சுற்றுப்பயணங்கள் செய்து வருவது நாம் அறிந்ததுதான். அந்த வகையிலே இன்றைய தினம் திருத்துறைப்பூண்டியில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளுகிறார், மக்களை சந்திக்கிறார், தொண்டர்களை சந்திக்கிறார். இந்த சூழலில் நேற்றைய தினம் திடீர் உடல்நல குறைவு காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் Stalin அவர்கள் Apollo மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இன்றைய தினம் தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய அதே Apollo மருத்துவமனைக்கு சென்று சில சிகிச்சைகளை பரிசோதனைகளை மேற்கொண்டு மீண்டும் கிரீன்வே சாலையில் உள்ள Apollo விற்கு சென்றிருக்கிறார். மருத்துவர்களும் இன்னும் ஓரிரு நாள் அவர் ஓய்வெடுக்க வேண்டும் என்பதாக அவங்க வழக்கமாக அந்த நோட்டீஸ் போர்டில் அவங்க என்னென்ன நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்கிறாங்க, விஐபிகள் அனுமதிக்கப்படும் போது அதுபோல் 2-3 நாட்கள் ஓய்வு தேவை, சிகிச்சையில் இருக்கிறாங்க அப்படின்னு Apollo நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இந்த அறச்சொல் என்பது அரசியல் மாத்திரமில்லை, எல்லா மனிதர்களும் பார்க்கணும். அந்த வகையில் ஒரு தமிழராக edappadipalanisamy அவர்கள் அந்த அறச்சொல் பழித்து விடக்கூடாது என்பதற்காக பாருங்கள் எப்படி அவருடைய அரசியல் நாகரிகம். கடந்த 4-5 நாட்களாக மக்களை சந்திக்கிற போது, அவர் உரையாற்றுகிற போது முடிவில் byebye Stalin அப்படிம்பார். அப்படின்னாக்கா Stalin அவர்களுடைய ஆட்சிக்கு நம்ம வந்து முடிவு கட்டணும், நீங்கள் ஆட்சியை விட்டு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதனால் இன்றைக்கு அந்த வார்த்தையை முற்றாக தவிர்த்திருக்கிறார். byebye Stalin னாக்கா அவருக்கே நம்ம வந்து விடை கொடுக்குற மாதிரி ஆயிடுமோ, அந்த அறச்சொல் பழித்து விடக்கூடாது என்பதற்காக அந்த நாகரிகத்தை கடைபிடித்திருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதே Apollo வில் அனுமதிக்கப்பட்டு இறந்த பொழுது திமுக உறவுகள் எல்லாமே சொன்னார்கள், உங்களை ஆளக்கூடாது என்று தான் சொன்னமே ஒழிய வாழக்கூடாது என்று சொல்லவே இல்லையே என்று அவர்களும் தங்களுடைய இதை பதிவு செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் அதிமுகவினுடைய வைகை செல்வன் அவருமே பதிவு செய்திருந்தார், எழுந்து வா தலைவா, சண்டை போடுவோம், உங்ககிட்ட சண்டை போடாமல் நாங்கள் வேறு யாருக்கிட்ட சண்டை போட போகிறோம், சீக்கிரமாக எழுந்து வாங்க அப்படின்னாரு. இதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிகத்தினுடைய உச்சம். எல்லா அரசியல் தலைவர்களும் இதை கடைபிடிக்கணும். சில அரசியல் தலைவர்கள்லாம் கூடவே இருந்த பயணித்தவர்களையெல்லாம் துரோகி என்பார்கள், கொலைகாரன் என்பார்கள், அவங்க மேலேயே வழக்கு தொடுப்பாங்க, அவங்களுடைய அரசியல் எதிர்காலத்தையும் முடக்குவாங்க. என்னதான் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட அந்த நாகரிகத்தை கடைபிடித்த edappadipalanisamy அவர்களை நாம் போற்றுவோம், வாழ்த்துவோம், வணங்குவோம். நன்றி, வணக்கம்.